மகாதேவா சம்போ மகாதேவா ஈசா பரமேசா கைலாயவாசா கருணாகர கடவுளே, நீதான் காட்சியளிக்க வேண்டும். ஐந்தெழுத்தானவனே எந்த பெருமானே, ஆனமுண்ட நீலகண்டன் எந்த பெருமானே. சம்போ மகாதேவா.
ஐந்தெழுத்தானவனே எந்த பெருமானே, ஆனமுண்ட நீலகண்ட சிவபெருமானே.
ஐந்தெழுத்தானவனே எந்த பெருமானே, ஆனமுண்ட நீலகண்டன் எந்த பெருமானே.
சிவபெருமானே.
நந்தனை கருள் தந்த எந்த பெருமானே,
கந்தனை கொல் தந்த எந்த பெருமானே,
நந்தனை கருள் தந்த எந்த பெருமானே, நான் உன்னை வணங்கி நின்று எந்த பெருமானே. ஐந்தெழுத்தானவனே
எந்த பெருமானே, ஆனந்த நீலகண்ட சிவபெருமானே.
கேட்டதை கொடுக்கும் தெய்வம் எந்த பெருமானே, கோரி உன்னை துதித்து நின்றேன் எந்த பெருமானே.
கேட்டதை கொடுக்கும் தெய்வம் எந்த பெருமானே.
கேட்டதை கொடுக்கும் தெய்வம் எந்த பெருமானே, கோரி உன்னை துதித்து நின்றேன் எந்த பெருமானே. கந்தனை கருள் தந்த எந்த பெருமானே, கந்தனை கருள் தந்த எந்த பெருமானே, நான் உன்னை வணங்கி நின்றேன் எந்த பெருமானே.
ஆ
ஐந்தெழுத்தானவனே
எந்த பெருமானே, ஆழமுண்ட நீலகண்ட சிவபெருமானே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இறைவா உமா மகேஸ்வரா, இவ்வளவு நேரமாக இந்த இடத்தில் அமர்ந்து நான் தவத்தை செய்து வருகிறேன். எனக்கு காட்சி தர ஏன் காலதாமதம்? அரகரா சிவசிவா சங்கரா,
அரகரா சிவ சிவா சங்கரா,
அரகரா சிவசிவா சங்கரா, உன் தாளினை போற்றி பணிந்தே.
பணிந்தேன். ஆ
சிரசின் மேல் கங்கை அணிந்த ஈசா,
சிரசின் மேல் கங்கை ஈசா
சிரத்தின் மேல் கங்கை அணிந்த ஈசா உன் தாளினை போற்றி பணிந்தே. ஆ
ஆ ஆ
முக்கண் மூர்த்தியே
கண்மூர்த்தியே
போன தவமணியே முக்கண் மூர்த்தியே. ஆ கற்ற நாள் முதலாய் கையில் என்னை காத்த
கட்ட நாள் முதலாய் கைலை எல்லை காப்பாம்
கற்ற நாள் முதலாய் கையில் என்னை காத்தாய் சொர்க்கநாதனே
சொக்கநாதனே.
சொர்க்கநாதனே சுந்தரமுடைய பாதம் மூர்த்தியே.
ஆம் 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 ஆம்.
ஆ சம்போ மகாதேவா ஓம் நமச்சிவாய நமக. ஆஹா, ஆண்டவன் வந்து விட்டான், காட்சியளித்து விட்டார். மனமகிழ்ந்தேன், பேரானந்தம் கொண்டேன். ஆண்டவனே வந்தேன், ஆண்டவனை கண்டேன். இருந்தாலும் இந்த நேரத்திலே பசி கொடுமை தாழவே முடியவில்லை. எங்குதான் செல்வது? ஆ, அதோ ஒரு வீடு தெரிகிறது, அங்கு சென்று உணவு கேட்டு பார்க்கலாம். அம்மணி,
சுவாமி அடியாளை வாழ்த்துங்கள் சுவாமி, வாழ்த்துங்கள்.
தீர்க்க சுமங்களே பவா, தீர்க்க சுமங்களே பவா.
யார் நீங்கள்? எங்கிருந்து வருகிறாய்? வர வேண்டிய காரணம்
பார்த்தால் தெரியவில்லையா? மகமுனிவர் கைலாயம் சென்றேன், ஆண்டவனை கண்டேன், அங்கிருந்து பசியோடு வந்திருக்கிறேன் தாயே.
பசியா?
பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய் அமுதளிப்பாய்.
பசியால் உடல் மெலிந்தேன் ருசியாய முதலிப்பாய்.
பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய் அமுதளிப்பாய்.
பசியால் உடல் மெலிந்தேன் ருசியாய முதலிப்பாய்.
கால்களும் சோர்ந்து கண்களும் இருண்டு பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய் அமுதளிப்பாய்.
இறைவா, பசி என்று உரைக்கிறாய்.
அம்மணி
உங்களுடைய பசியை நான் தீர்க்கிறேன். பசியை நான் தீர்த்து இங்கு ருசியாய முதல்
அது போதும், அது போதும்.
பசியால்
பசியை நான் தீர்த்து இங்கு ருசியாய முதலிப்பேன்.
உடல் மெலிந்தேன் ருசியாய் பழம் தருவேன்.
இறைவா, உங்களுடைய பசியை நான் தீர்க்கிறேன். புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே.
அம்மணி இருக்கு இருக்கு இருக்கு.
இங்கு பார்த்தாயா கனிகள் இருக்கிறது, மா இருக்கிறது, பலா இருக்கிறது, வாழை இருக்கிறது, ஜலம் இருக்கிறது, சுனை நீர். அருந்துங்கள் சாமி, அருந்துங்கள்.
அருந்துகிறேன், அருந்துகிறேன், அருந்துகிறேன்.
வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
அருமையான கனிகள், எந்த குறையுமே இல்லை.
பசி தீர்ந்து விட்டதா?
பசி ஆறியது தாயே.
அது போதும் எனக்கு.
இருந்தால் எனக்கு ஒரு சந்தேகம், ஒரு பெண் என்றால் எப்படி இருக்க வேண்டும்?
என்ன? புன்னகையோடு இருக்க வேண்டும்.
அதெல்லாம் விடுத்து கண்ணீரும் கம்பளமாக ஐது கொடுத்தோடு இருக்கிறாய், என்னம்மா காரணம்?
இறைவா, இறைவா, பூமிக்கு பறிக்கலையோ, பொறுமைக்கு இடமில்லையோ,
இடமில்லையோ
அந்த சாமிக்கோ கண்ணில்லையோ,
இல்லையோ
பாவி என் வாழ்வு நிலைக்கலையோ,
ஆ ஆ ஆ
கணவனை நான் பிரிந்து
அம்மணி,
கலங்கி நான் வாடுகின்றேன்.
பாடுகின்றேன்.
என் மன்னனை நான் பிரிந்து இந்த மங்கை நான் கலங்கி நின்று
பாவம்
வாடுகின்றேன். ஆ ஆம் ஆம்.
இறைவா, விதியோ அல்லது யார் தான் செய்திட்ட சதியோ என்னவென்று தெரியவில்லையே.
மணி,
என் கணவர் என்னை விட்டு பிரிந்து வேறொரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் சுவாமி.
அபச்சாரம். என்ன இது கொடுமை?
என்ன செய்வேன் நான், என்ன செய்வேன்? இன்னமும் வர்ற காணு
என்ன என்னம்மா செய்வது? உன்னை தலைவிதி உண்மைதான்.
என் தலைவிதி.
ஆமா,
நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேன்? யாருக்குடைய நான் கிடைத்து நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ, நட்டாற்றில் கை நழுவ விட்டேனோ, வளைய வணக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, வரவு போக்குவழிய வழிமறைத்தேனோ, கலந்த சிநேகிதனை களவு செய்தேனோ, களவு செய்பவருக்கு உளவு சொன்னேனோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, என்ன பாவத்தை செய்தேனோ? வாழ வேண்டிய மனிதர் வாழ்க்கையில இருந்து கணவரை பிரிந்து நான் காலமெல்லாம் வாழ்ந்து வாழ வேண்டிய இருக்கிறேனே சுவாமி.
அதற்காக நான் என்னம்மா செய்ய வேண்டும்?
என் கணவர் எனக்கு வேண்டும்,
கணவர் உனக்கு வேண்டுமா?
அவரோடு நான் சேர்ந்து வாழ வேண்டும்.
பிரிந்தவன் வர வேண்டுமா?
அதற்கு தகுந்த வழி நீங்கள் தானே உரைக்க வேண்டும்.
சொல்லுகிறேன்.
சொல்லுங்க.
இதற்கு வழி நானே உரைக்கிறேன் தாயே.
என்ன சுவாமி?
நான் கைலாயம் சென்றேன், ஆண்டவனை கண்டேன். அங்கிருந்து ஒரு கனி ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன், தெய்வீக கனி.
தனியா?
இந்த கனியை புசித்தால் பிரிந்தவன் மீண்டும் வருவான்.
அப்படியா?
கண்டிப்பாக வருகிறேன்.
கொடுங்கள் சுவாமி, கொடுங்கள் சுவாமி. அம்மா தாயே, நான் எனக்கு தெய்வமே மாறி அம்மா. திக்கற்றவளுக்கு தெய்வம் தான் துணை என்று உரைப்பார்களே அம்மா. எனக்கு யார் அம்மா இருக்காங்க? தாய் தந்தை இல்லாத பாவிக்கு தாய் தந்தை நீதான் அம்மா. உன்னுடைய ஆலயமே கதி என்று உனக்காகவே தொண்டுகள் செய்திருந்தேன் அம்மா. அம்மா, இந்த தெய்வீக கனியை நான் புசித்தால் என்னை விட்டு பிரிந்து சென்ற என் கணவர் வந்து விடுவார் என்று சுவாமி உரைத்து விட்டார். புறப்படுகிறேன், கனியை புசிக்கிறேன், என் கணவரோடு வாழ்கிறேன்.
அம்மாடியோ, இந்த மனுஷன் நகை வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு. போனவனும் இன்னும் வந்து சேரல. இந்த ஆளு எங்க தான் போறாரு, என்னதான் செய்யறாரு, ஒண்ணுமே புரியல. அம்மா, யாருன்னா என் வீட்டுக்காரர் பாத்தீங்களா?
ஏ சலோ சகிலா.
என்னங்க,
ஏய் ஆமா, எங்க போயிருந்த நீ?
நான் உங்களை தாங்க தேடிட்டு வரேன்.
அப்படியே போய் பாரு குடிசையில.
ஆ அம்மாடியோ, என்னங்க
அம்புட்டு பொன் பொருள் உனக்குத்தான்.
அவ்வளோ நகை எனக்கா? என்னங்க அவ்வளோ நகை எனக்கா?
அம்புட்டு உனக்குத்தான்.
என்னங்க, நான் நினைச்சு கூட பார்க்கலங்க அவ்வளோ நகை வாங்கிட்டு வருவீங்கன்னு.
அப்படியா?
ஆமாங்க, அது எல்லாத்தையும் நீங்களே உங்க கையால எனக்கு போட்டு விடுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
ஆகட்டும்.
என்ன நினைச்சே நீ என்ன நினைச்சே என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்ச தச்ச போதி
சொக்கி தவிச்சு சொக்கி தவிச்சு நான் சொக்க தங்க கிட்டி ஏதா சொல்லி குதிச்சு சொக்கி தவிச்சு நான் சொக்கி தவிச்சு நான் சொக்க தங்க கிட்டி ஏதா சொல்லி குதிச்சு குற்றால சாரல் அது கண்ணோட ஒரு
உன்னை நினைச்சேன் உன்னை நினைச்சேன் தச்ச போதே.
நான் தரத்து போகும் உன்னோட வெப்பம் நான் தொட்டு பார்க்கிறப்ப என்ன நினைச்சேன்?
குச்சி வந்து நீ குச்சிக்கிட்டு சத்தியம் கேக்குதுன்னு நானும் நினைச்சேன்.
உன் கண்ணுக்கு உயிரத்த வச்ச என்ன நினைச்சேன்?
சொல்ல நினைச்சேன்.
நம் ஒன்றோடி ஒன்னாக சேரும் முன் அடி பூந்தேனி தாங்குன்னு நினைச்சியா?
ஆறு ஏழு கட்டிலுக்கும் அஞ்சாறு தொட்டிலுக்கும் நினைச்சேன். நான் உன்னை நினைச்சேன். இந்த பூர்வ ஜென்ம புண்ணியமும் அடைஞ்சேன்.
லலலா லலா லலா லலலா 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 லலலா
மெத்தைக்கு மேலே உன்னோட சேலை என் கையில் சிக்கிறப்ப என்ன நினைச்சேன்?
எப்போதும் போல உன்னோட வேலை ஆரம்பமாச்சுதுன்னு நானும் நினைச்சேன்.
உன் காயத்தை பார்க்கிறப்ப என்ன நினைச்சேன்?
நீ நாட்டம் வைக்க வேணும்னு நானும் நினைச்சேன்.
அடி ஊராச பேராச நினைக்கையில் அடி தேன்மெல்லி தாங்குன்னு
நினைச்சையாம்.
கல்யாண சொர்க்கத்தில கச்சேரி நேரமாச்சு நினைச்சேன். நான் உன்னை நினைச்சேன். என் விட்டு விட்டு மூச்சு முட்டை
கட்டி பிடிச்சேன்.
என்னங்க?
நாம் இருவரும் எப்பொழுதும் ஒற்றுமையாக இணைப்பிரியாமல் வாழ வேண்டும்.
ஆமாங்க.
ஆமா, என்னடி சோகமா இருக்க?
எனக்கு என்னங்க சோகம், என் மனசுல ஒரு கவலைங்க.
உன் மனசுல கவலையா?
ஆமாங்க.
பெண்ணாக பிறந்தால் மனசுல கவலை என்பதே இருக்கக்கூடாது. அப்படி கவலை ஒன்று தோன்றிவிட்டால் அதற்கு முழு காரணம் கணவனே.
என்னங்க
உன் கவலையை போக்குவதுதான் என்னுடைய கடமை.
அது எனக்கு தெரியுங்க.
ஏ
என் கவலையை நீங்க போக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் என்னங்க மாமா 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 என்னங்க எனக்கு இவ்வளவு பொண்ணு பொருளை வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கல்ல, ஏங்க கழுத்துல தாலி இருந்தா நல்லா இருக்கும் இல்ல?
என்னடி என்னடி செல்லம்? ஆமா, ஏய் இவ்வளவுதானே.
அங்க இருக்கிறவங்களாம் சொல்றாங்க, இவ இவளால சந்தோஷமா ஆட முடியும் பாட முடியும், இவளால தாலி கட்டிக்கிட்டு வாழ முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
என்ன சொல்றாங்க? யாரு குடும்பம் நடத்த முடியாதுன்றாங்களா? அப்படின்னா அவங்களாம் வாயடிச்சு போனோம், என்ன செய்யணும்?
அவங்க வாயடிச்சு போற மாதிரி சீக்கிரமா என் கழுத்துல தாலி கட்டுங்க.
ஆமா, உனக்கு எத்தனை சவரத்துல வேணும் தாலி?
மாமா எனக்கு நூறு பவுன்ல கட்டு போதும்.
கேட்டீங்களாம்மா? பெண்ணா பிறந்த தாய் குலமா காலை வீட்டுக்காரர் அப்படிதான் கேளுங்க. நூறு சவரத்தை வேணும், நூத்தி ஐம்பது சவரத்தை வேணும்.
ஏமா ஏமா நூறு ஏமா நூறு பவுன் எனக்கு கட்டக்கூடாது?
ஏன்னா இல்ல இருநூத்தி ஐம்பது ரூபா விற்கிது.
எப்படிங்கிற லட்சணமா பொம்பளை?
கால் நல்லா வளைந்து பாரு, நல்லா மழை பெஞ்ச
சாமியா உங்க காலை கொஞ்சம் காட்டு, காலு நல்லா வீரம்.
மழையில கலக்கா போடுறது வேறு எங்கிற கம்பு.
பாத்துக்க, அப்படி போய் இது விவசாயமே இவளுக்கு
நான் வந்துட்டேன், இந்த பாரு நான் வந்துட்டேன்ல, எம்மா பேயிரம் பாரு இதுக்கு மேல.
எங்கள் அப்பா கடை ரெண்டு ஏக்கரா கலக்கா போட்டுக்கிறான்.
அப்படிலாம் போயிட்டு இருக்குது விவசாயம்.
ஆமா.
இருநூத்தி ஐம்பது ரூபா விற்கிற சவரம். எனக்கு நூறு சவரம் போடுங்க, நூறு சவரம்.
என்னங்க அப்போ அப்போ நூறு பவுன் கட்ட மாட்டீங்களா?
ஏய், உனக்கு என்னடி நூறு என்ன இருநூறு சவரத்துல கட்டுற தாலி. இப்போதே புறப்படுகிறேன் ஆற்காடு.
பாரு இந்த பாருங்க, எங்க மாமா என்ன சொல்றாரு, எங்க தாய் மாமா அவரு, அவர் எங்க தாய் மாமா.
ஆற்காடு போயிட்டு யாரு உன் தாய் மாமனுக்கே இவ்வளவு வயசாகுதுன்னா அப்ப உனக்கு எவ்வளவு வயசாகும்?
ஏங்க எங்க அம்மா ரொம்ப சின்னவங்க. ஆமா.
இவ்வளவு ஆயிட்டு இருப்பாங்களா?
அப்படி இல்லைங்க, அவருக்கு அப்புறம் எங்க அம்மா பத்து இருபது வருஷம் சின்னவங்க.
ஓஹோ.
ஆமா. அண்ணா நாங்க ஆட்டம் ஆடத்தையில உள்ள போறத
ம், அண்ணா இல்ல, விடிய விடிய தெரியாத சரக்கு நம்ம தமிழ்நாட்டில் எங்க தான் விற்கிது சொல்ல, நாங்களும் அங்கேயே போய் வாங்கிக்கிறோம்.
நோ அமைதியா இருந்தேன்.
எவ்வளோ சாப்பிட்டுக்குன்னு தெரியல, ஒன்றும் தெரியாமலே இருக்குது உனக்கு.
ஏங்க விடுங்க, அதை விட்டு தள்ளுங்க. என்னங்க நீங்க இருநூறு பவுன்ல தாலி கட்டுனீங்கன்னா அப்படியே நான் குனிஞ்சு தலை நிமிராம நான் உங்களையே நினைச்சிட்டு வருவேங்க.
ஆ ஆ அப்படியா?
ஆமாங்க.
உனக்கு என்ன இரநூறு சவரத்தில் கட்டுறடி?
ஆமா.
ஆ
நீ இருநூறு சவரத்துல புது தாலி கட்டுறது மூளை கவுரு கொடுத்தா நான் தூக்க மாட்டேங்கன்னு தொங்குவேன்.
ஆ ஏண்டி இப்பதான் தாலி கட்டணும்னு சொன்னா அதுக்குள்ளே தாலி வேணான்ற?
ஏங்க தாலின்னு ஒண்ணு என் கழுத்துல யாருன்னா உன் மனைவி இருக்கிறா பாரு வீட்டுல ஸ்ரீதேவி, அவ தாலி அர்த்தாந்து என் கழுத்துல கட்டு.
யாருன்னா ஸ்ரீதேவி அப்படி அர்த்தம்.